ஒரு வாக்கு கூட நமக்கு வீணாக்க கூடாது. ஏனென்றால் நம்மை அழித்து விடுவேன் என்ற ஒரு அறைகூவலோடு தேர்தல் களத்தில் வருகிறார் மோடி அவருடைய ஆட்கள். ஆகவே நம்ம சரியான பாடம் கற்பிக்கணும். எந்த ஒரு அவங்க சாதனை சொல்லி வாக்கு கேட்க அவங்க தயாரா இல்லை. திமுகவை திட்டி மட்டுமே வாக்கு கேட்கிறார்கள். அவ்வளோ இடைஞ்சல். கவர்னர்ல இருந்து, ஒன்றிய அமைச்சர்ல இருந்து, அரசு அதிகாரிகள் இருந்து எல்லாருமே பாஜக கட்சியின் அத்துணை பேரும் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அத்துணை இடைஞ்சல் கொடுத்தார்கள். நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நான் கொள்கை பிடிப்பு உள்ளவன், நீ என்ன பண்ணாலும் அதுக்கெல்லாம் நான் அசந்து விட மாட்டேன் என்று நெஞ்ச நிமித்தி இன்னைக்கு இந்தியா கூட்டணி அமைத்தவர், களம் அமைத்தவர் நம்முடைய தளபதியார் அவர்கள். நமக்கெல்லாம் தெரியும். ஆகவே எந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்படாம இன்னைக்கு இந்தியா கூட்டணி அமைந்துள்ளது, நமக்கு ஆதரவான நிலையம் அமைந்துள்ளது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே அக்காவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி. திராவிட முன்னேற்றத்தை அழிப்பேன்னு சொல்றாங்க. நான் பேரறிஞர் அண்ணா அவர்களால் 1949 தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்றத்தை எவனால் அழித்து விட முடியாது, எந்த கொம்பனாலும் முடியாது என்பது நமக்கு தெரியும். இங்கு தெளிவாக எடுத்து சொன்னாங்க. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா Kanimozhi அக்காவுடைய செயல்பாடை பற்றி எடுத்து சொன்னாங்க. 4 நாள் நம்ம தொகுதியில தான் இருக்காங்க, தூத்துக்குடியில தான் இருக்கிறாங்க. ஒரு தொண்டருடைய, கழக தொண்டருடைய இல்ல நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை அரசு விழாவாக இருந்தாலும் சரி, இல்லை மக்கள் சந்திப்பாக இருந்தாலும் சரி, மக்கள் களம் என்று மக்களை நேரடியாக அவருடைய கிராமத்துக்கே சென்று மனுக்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி என்று மக்களோடு மக்களாக மக்கள் பணியாற்றியவர் தான் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் Kanimozhi அக்கா அவர்கள். அவரைத்தான் மீண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு வேட்பாளராக தந்துள்ளார்கள். ஆகவே இங்கு வந்துள்ள கழக செயல் வீரர்கள் அத்துணை பேரும் உங்களையெல்லாம் நம்பிதான் நம்முடைய தலைவர் அவர்கள் அவருடைய சகோதரியை நமக்கு வேட்பாளராக தந்திருக்காங்க. உண்மைதானே? நீங்கள்லாம் ஜெயிக்க வைப்பீங்க, ஒவ்வொரு வாக்கா எடுத்து தருவீங்கன்னு சொல்லிட்டு தான். ஆகவே இங்கு உள்ள கூட்டணி கட்சிகள் அத்துணை பேரும் உங்களுடைய தலைவர், இப்ப நம்முடைய விடுதலை சிறுத்தைகளாக இருந்தால் திரு திருமாவளவன் அண்ணன் தான் நிற்கிறார் என்ற முறையிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும். அதே போல இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியாக இருந்தால் திரு ராகுல் அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்ற எண்ணத்திலே நீங்க பணியாற்றிட வேண்டும். ஆகவே நமக்கு ஒரு வாக்கு கூட வீணாக்க கூடாது. கூட்டணி கட்சி நண்பர்கள் அவர்களுடைய தலைவர் நிற்கிறார். நம்முடைய திமுக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தலைவர் நிற்கிறார், தலைவர் அறிவித்த தலைவருடைய சகோதரி நிற்கிறார் என்ற முறையிலே ஒரு வாக்கு கூட நமக்கு வீணாக்க கூடாது. ஏனென்றால் நம்மை அழித்து விடுவேன் என்ற ஒரு அறைகூவலோடு தேர்தல் களத்தில் வருகிறார் மோடி அவருடைய ஆட்கள். ஆகவே நம்ம சரியான பாடம் கற்பிக்கணும். எந்த ஒரு அவங்க சாதனை சொல்லி வாக்கு கேட்க அவங்க தயாரா இல்லை. திமுகவை திட்டி மட்டுமே வாக்கு கேட்கிறார்கள். அவ்வளோ இடைஞ்சல். கவர்னர்ல இருந்து, ஒன்றிய அமைச்சர்ல இருந்து, அரசு அதிகாரிகள் இருந்து எல்லாருமே பாஜக கட்சியின் அத்துணை பேரும் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அத்துணை இடைஞ்சல் கொடுத்தார்கள். அமைச்சர்களுக்கு இடைஞ்சல், எல்லாருக்கும் இடைஞ்சல் தான். ஆனால் ஒரே நிமிஷம் நம்முடைய தலைவர் அவர்கள், நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நான் கொள்கை பிடிப்பு உள்ளவன், நீ என்ன பண்ணாலும் அதுக்கெல்லாம் நான் அசந்து விட மாட்டேன் என்று நெஞ்ச நிமித்தி இன்னைக்கு இந்தியா கூட்டணி அமைத்தவர், களம் அமைத்தவர் நம்முடைய தளபதியார் அவர்கள். நமக்கெல்லாம் தெரியும்.
ஆகவே எந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்படாமல் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி அமைந்துள்ளது, நமக்கு ஆதரவான நிலையம் அமைந்துள்ளது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே அக்காவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி. அந்த இந்த எம்பி மாதிரி எந்த எம்பி செயல்பட்டதில்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னால் யார் இருந்தா அவர் பேர் என்ன, என்னைக்கு பார்த்தோம், அதுக்கு முன்னால் யார் பாருங்க, எதுவுமே ஞாபகம் வராது. அவரை நாம் சந்தித்திருக்க முடியாது. இந்த அளவுக்கு மக்கள் பணி செய்தவர் எம்பி யாரும் இருந்ததில்லை. ஆகவே அந்த அளவுக்கு பணியாற்றிய ஒருவர் வந்து நமக்கு தந்திருக்கிறாங்கன்னா வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி. ஆனால் நம்முடைய மிதப்பு என்பதோ மெத்தனை என்பதோ இருக்கக்கூடாது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் திண்ணையில் இருந்தாலும் சரி, இல்லை கடைக்கு போனாலும் சரி, இல்லை டீ குடிக்க போனாலும் சரி, வீடு வீடாக வாக்காளர் வாக்காளராக சந்தித்து நமக்கு பிரச்சாரம் பண்ணி அந்த வாக்குகளை நமக்கு மாற்றிட வேண்டும். சிலர் வந்து என்ன வந்தால் எனக்கு என்ன, நான் ஏன் போகிறேன்ற மாதிரி உட்கார்ந்துருப்பான். அந்த ஓட்டையும் நமக்கு போட வைக்கணும். ஆகவே காலையில் நம்ம Kanimozhi அக்காவோட பேசிகிட்டு இருந்தபோது அக்கா சொன்னாங்க, வெயிலை பார்த்து இந்த மாதிரி ஒரு வெயிலடிக்கு நம்மளுடைய கழக செயல் வீரர்களுடைய முக்கியமான பணி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து ஓட்டு போட வைப்பது, அதுதான் மிக முக்கியமான பணி. ஆகவே களம் தயாராக இருக்கிறது. நம்ம மக்களை வந்து வாக்கு போட வைக்க செய்ய வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. உங்களை நம்பித்தான் அவருடைய சகோதரியை தலைவர் நமக்கு ஒப்படைச்சிருக்கிறாரு. நாம் ஆகவே ஓய்வின்றி பணியாற்றிட வேண்டும். நிச்சயமாக 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அக்கா வெற்றி பெற அளவுக்கு நாம் அனைவரையும் பணிபுரிப்போம், வெற்றிக்கனி பறிப்போம். இந்த சர்வாதிகார ஆட்சி நடத்தி வரும் மோடி அவர்களிடமிருந்து இந்தியாவை காப்பாற்றிட நாம் அதிக அளவு வெற்றி பெற வேண்டும். எம்பி வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க, பிரதம மந்திரி கலந்துக்கிற நிகழ்ச்சியில் அவங்க பேரை கூட சொல்லலை, கவனிச்சீர்களா? அந்த அளவுக்கு நம்மளை அவமரியாதை பண்றார். அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்றத்தை இழிவா பேசுறாங்க, திராவிட முன்னேற்றத்தை அழிப்பேன்னு சொல்றாங்க. நான் பேரறிஞர் அண்ணா அவர்களால் 1949 தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்றத்தை எவனால் அழித்து விட முடியாது, எந்த கொம்பனாலும் முடியாது என்பது நமக்கு தெரியும். எவ்வளவு தொல்லைகள் சந்திச்சிருக்கோம். கலைஞர் அவர்கள் மிஸ்ஸாவா இருந்தாலும் எவ்வளவு நாளும் பாடுபட்டு இன்னைக்கு வந்து மீண்டும் வளர்ந்து நிற்கிறது நம்முடைய திமுக. ஆகவே நம்முடைய தொண்டர்கள் ஒவ்வொருவரும் இந்த மோடிக்கு சரியான பாடம் கற்பிக்கிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு வாக்கு கூட வீணாக்காம நம்ம அந்த எப்படி அவருக்கு பாடம் கற்பிக்கிறது, அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசம் நம்ம வெற்றி பெற வைக்க வேண்டும் அக்காவை. அதனால நீங்க அனைவரும் அந்த உறுதியோடு, நம்முடைய தலைவர் அவர்களும் கூட சொன்னது போல அந்த உறுதியோடு நீங்கள் நாம் களம் காண்போம், வெற்றி பெற வைப்போம், அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அக்கா வெற்றி பெற வைப்போம் என்று மட்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 26ஆம் தேதி கழக தலைவர் அவர்கள் சிந்தலக்கரைக்கு தான் கூட்டத்துக்கு வராங்க. ஆகவே அன்று நம்முடைய தலைவரெல்லாம் நாம் நேரிலே பார்க்க முடியும், வருகிறார் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக நாம் பிரச்சார பயணத்தில் ஈடுபடுவோம், வெற்றி கனி பறிப்போம். நன்றி.